TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ள ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்பத்தில் தகவல்களை சரிபார்த்து சமர்ப்பிக்கும் வழிமுறை இல்லாததால் விண்ணப்பதாரர்கள் தவறுகளுடன் விண்ணப்பிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி அறிவித்தது. அதற்கான விண்ணப்பங்களை ஆன்லைன் மூலம் www.trb.tn.nic.in என்ற இணையதளத்தில் மார்ச் 15 முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தியது. 4 ஆண்டுகளுக்கு பின் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த தேர்விற்கு பலரும் ஆர்வமாக தற்போது விண்ணப்பம் செய்து வருகின்றனர். வழக்கமாக இதுபோன்ற ஆன்லைன் விண்ணப்பங்களில் முழுமையாக விண்ணப்பித்த பின்பு அதை சரிபார்த்து திருத்தம் செய்யும் வகையில் விண்ணப்பங்கள் இருக்கும். ஆனால் ஆசிரியர் தகுதி தேர்வில் விண்ணப்பித்த பின் அதனை சரிபார்க்காமல் சமர்ப்பிக்க வேண்டிய வழிமுறை மட்டுமே உள்ளது. பலரும் தனியார் கணினி மையங்களில் விண்ணப்பம் செய்கின்றனர். அந்த கணினி மைய ஊழியர் செய்யும் தவறு விண்ணப்பதாரரை பாதிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. விண்ணப்பத்தின் கடைசி விதியாக இந்த விண்ணப்பத்தில் உண்மையான, சரியான, முழுமையான தகவல்களை தருகிறேன், விவரங்கள் தவறானது என தெரிந்தால் விண்ணப்பம் ரத்து செய்யப்படும் என்பதை அறிவேன் என விண்ணப்பதாரர் உறுதியளிக்கின்றனர். இதனால் விண்ணப்பத்தை சரிபார்த்து சமர்ப்பிக்கும் வாய்ப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்படுத்த ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடைசி தினம் 5/4/2019 என்பதால் இதுவரை தவறாக விண்ணப்பித்தவர்களுக்கு திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த கோரிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.